வித்தகன் சார் வணக்கம். வித்தகன் சார்.
வணக்கம். Cinebazaar நேயர்களுக்கும் என் வணக்கம்.
சார் ஒரு கேள்வி சார். திரைக்கூத்து சேனலில் ரொம்ப காலமாக சினிமா ரகசியங்கள் பற்றி வீடியோ பேசிட்டு வந்தீங்க. கொஞ்ச நாளாக உங்களை பற்றி அந்த சேனலில் பார்க்கவே முடியலையே, அது ஏன் சார்?
திரைக்கூத்து சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த சேனலாலும் நான் வளர்ந்துருக்கிறேன். அந்த சேனலின் வளர்ச்சியிலும் என் பங்களிப்பு நிச்சயமாக இருக்குது. அந்த சேனலை முன்னாடி நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்த நண்பர் பிரபாகரனும் இதை என்கிட்ட பலமுறை சொல்லியிருக்காரு. அந்த சேனலை நண்பர் பிரபாகரன் இன்னொருவரிடம் கைமாற்றி கொடுத்து விட்டார். அந்த சேனலில் எடிட்டராக இருக்கிறவன் ஒரு முட்டாள் பேர் வழி ரொம்ப ஆபாசமாக தம்ப்நெயில்களை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அது ஆபாசம் மட்டும் இல்லாமல் நடிகைகளுடைய முகங்களை போட்டு கீழே வந்து வேற ஒருத்தங்களுடைய ஆபாச படங்களை போட்டு மார்ஃபிங் பண்ணி கூட போட்டுக்கிட்டு இருந்தான். எல்லாம் வந்து சட்டவிரோதமான விஷயம். நான் அவன்கிட்ட பலமுறை இதை சுட்டி காமிச்சு திரு திருத்தி இருக்கிறேன். நண்பர் பிரபாகரன் அந்த தலைமை பொறுப்பில் இருந்த வரைக்கும் இதை பேலன்ஸ் பண்ணி பிரச்சனை இல்லாமல் கொண்டு போயிட்டு இருந்தார். இப்போ தலைமை பொறுப்பை வந்து அவர் இன்னொருத்தருக்கு கைமாற்றி கொடுத்ததுக்கு பிறகு புதுசாக வந்திருக்கிறவர் எனக்கு இணக்கமாக இல்லை. அவர் வந்து அந்த எடிட்டருக்கு தான் இணக்கமாக இருக்கார். அதனால் நான் சொன்னேன், நான் இனிமேல் தொடர்ந்து பேசணுன்னா அந்த தம்ப்நெயிலை வந்து நான் தான் ரெடி பண்ணி கொடுப்பேன், அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொன்னேன். புதிதாக அந்த தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லை தம்ப்நெயிலை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நான் இனிமேல் உங்கள் சேனலில் பேச முடியாது என்று மறுத்து விட்டேன். இதுதான் நடந்த விஷயம். இதுக்கான ஆதாரம் கூட என்கிட்ட இருக்குது. நான் இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் கேள்வி கேட்டிருந்தாலும் கூட நான் இதை ஸ்கிப் பண்ணி போயிடலாம். இருந்தாலும் நான் இதை சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேனலில் வேறு யாரோ பேசியிருக்காங்க. அது கீழே வந்து சில ரசிகர்கள், என்னுடைய ரசிகர்கள் எங்கே வித்தகனை காணோம் அப்படின்ட்டு ஒரு ஆர்வமாக விசாரிச்சிருந்தாங்க. அதுக்கு பதில் சொல்லாமல் கூட கடந்து போயிருக்கலாம். அந்த எடிட்டர் வேணும்னே வித்தகன் சார் நிலைமை பரிதாபம் அப்படின்ட்டு கமெண்ட் போட்டிருக்கிறான். என்னடா பரிதாபம், நான் இப்போது வேறு வேறு சேனல்லாம் பேசிகிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு? ஐ தமிழ் நியூஸ் பதினாறு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனல்லலாம் கூட நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இது போல் இந்த நண்பருடைய சேனல் போல் இன்னும் பல சேனல்களையும் என்னை பேச கூப்பிட்டுருக்காங்க. அதனால் அது தவிர நான் வந்து பல சேனல்களுக்கு பிஆர்ஓவாகவும் இருக்கிறேன், நடிகைகளுக்கு பிஆர்ஓவாக இருக்கேன். அதனால் நான் நல்லா தான் இருக்கிறேன் கடவுள் புண்ணியத்தில்.
சார் சினிமா ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கிற ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றி சினிமா விமர்சகர் உங்கள் கருத்து என்ன சார்?
இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு கொஞ்சம் கூட அதிர்ச்சிகரமானதாகவே இல்லை. எனக்கு மட்டும் இல்லை, சினிமாவை பற்றி தெரிந்து வைத்திருக்கிற பல ரசிகர்களுக்கும் கூட இது அதிர்ச்சி அளிக்காத விஷயமாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பேசின வரைக்கும் அப்படி தான் மற்றவங்களும் சொல்கிறாங்க. ஏன்னா சினிமா தொடங்கின ஆரம்ப காலம் தொட்டே இது போன்ற பாலியல் சார்ந்த சமாச்சாரங்கள், சண்டைகள், புகார்கள் இதெல்லாம் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது சினிமா துறையில். வெளியில் அப்போல்லாம் வந்து மீடியாக்கள் அதிகமாக இல்லை, இன்றைக்கி இருக்கிற மாதிரி அதிகமாக மீடியாக்கள் இல்லாத காரணத்தினால அப்போல்லாம் வந்து பிரிண்ட் மேகசின்ஸ் தான் இருந்தது. அந்த அச்சு ஊடகங்களில் கூட சினிமா சார்ந்த அதாவது இந்த நடிகர், இந்த ஹீரோ இப்படியெல்லாம் வந்து நடிகைகள் கிட்ட லீலைகள் பண்ணுறாரு, அந்த நடிகை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க என்பது மாதிரியான செய்திகள்லாம் அந்த காலத்திலேயே, அதாவது லக்ஷ்மிகாந்தன் என்பவர் ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்ததாக கேள்விப்பட்டேன். அந்த காலத்திலேயே தியாகராஜ பாகவதரை பற்றியெல்லாம் கூட வந்திருக்குது. இந்த மாதிரியான செய்திகளை வந்து வெளிப்படுத்தினதுனால லக்ஷ்மிகாந்தன் கொலை செய்யப்பட்டார் என்று கூட சொல்லுவாங்க. எனவே இந்த மாதிரியான செய்திகள் வந்து சினிமாவுக்கு புதிதல்ல, சினிமா ரசிகர்களுக்கும் புதிதல்ல. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போது ஹேமா கமிட்டி அறிக்கையை வந்து இரநூத்தி எண்பத்தோரு பக்க அறிக்கையை சொல்கிறாங்க. அந்த அறிக்கையை நான் முழுமையாக படிக்கவில்லை. ஆனால் வந்து ஊடகங்களில் வெளிவந்த செய்திகளின் அடிப்படையில் நான் பதில் சொல்கிறேன். இதில் வந்து சில சினிமா, மலையாள சினிமா பிரபலங்கள் மீது சில பெண்கள் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய் ஆராய வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து ஹேமா கமிட்டிக்கு வந்து தீர்ப்பு சொல்கிற அதிகாரம் கிடையாது. தீர்ப்பு சொல்கிற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் உண்டு. எனவே இந்த விஷயம் வந்து நீதிமன்றத்துக்கு போன பிறகுதான் இதில் எத்தனை பெண்கள் உண்மை பேசியிருக்காங்க, எத்தனை பெண்கள் பொய் பேசியிருக்காங்க என்கிற உண்மைகள் வெளியே வரும். இந்த இடத்துல எனக்கு தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. என் நண்பர் சுசி கணேசன் டைரக்டர், அவரை பற்றி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பெண் இயக்குனர், ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணின ஒரு பெண் டைரக்டர் பாலியல் குற்றச்சாட்டை சுமத்தினார் சோஷியல் மீடியாவில். அந்த சுசி கணேசன் டைரக்டர் அறச்சீற்றத்துடன் அந்த பெண் மேலே கேஸ் போட்டுட்டார் ஹைகோர்ட்டில். அந்த கேஸ் விசாரணைகளுக்கு பிறகு இந்த வழ அந்த இந்த புகாரில் அந்த பெண் சுசி கணேசன் மீது சுமத்திய புகாரில் ஆதாரங்கள் பிரைமா ஃபேசி இல்லை என்கிற காரணத்தினால் அந்த பெண் சுசி கணேசனை பற்றி இனிமேல் மீடியாக்களில் பேசக்கூடாது என்று உயர்நீதிமன்றமே உத்தரவு போட்டிருக்கிறது. ஸோ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல இந்த சம்பவம். இது போல பல பெண்கள் தங்களுக்கு வாய்ப்பு தரவில்லை என்கிற காரணத்தினாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு சிபாரிசுக்கு போய் அந்த சிபாரிசை அவர்கள் செய்து கொடுக்கவில்லை என்கிற காரணத்தினாலோ இப்படி ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக சினிமா துறை சார்ந்த ஆண்களின் மீது ஈஸியாக சேற்றியவாரி இறைத்து விடுகிற பெண்களும் இருக்கிறார்கள். எனவே அவசரப்பட்டு யாரும் எந்த நடிகரையோ எந்த டைரக்டரையோ எந்த தயாரிப்பாளரையோ குற்றம் சாட்டி அவர்கள் மீது வசை மாறி பொழிவது ஊடகங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து எல்லா ஊடகத்திலும் சொல்ல, சில ஊடகத்தில் மட்டும் அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அது வேண்டாம், நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும், அதுக்கு பிறகு யார் குற்றவாளி யார் நிரபராதி என்று தெரிந்த பிறகு பேசுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், ஹேமா கமிட்டி பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு ரஜினிகாந்த் சொன்னதை பலரும் விமர்சிக்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரஜினிகாந்த் மட்டுமல்ல, இந்த பிரச்சனையில் விஜய், அஜித் போன்ற, சூர்யா போன்ற பல, கிட்டத்தட்ட விஷால் தவிர எந்த ஹீரோக்களுமே பேசவில்லை. ஆனால் அது ஒரு குற்றம் ஆகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்த பற்றியும் நடிகர்கள் வந்து கமெண்ட்டு சொல்லிகிட்டு இருக்கணும் மீடியாக்கள் கிட்டன்ற அவசியம் கிடையாது. இது வந்து கோலிவுட் சினிமா கூட கிடையாது, மல்லுவுட் சினிமா, கேரள சினிமா. அந்த சினிமா துறையில் வந்திருக்கிற ஒரு அறிக்கை பற்றி இங்கே இருக்கிற ரஜினிகாந்தோ விஜயோ அஜித்தோ மற்றவர்களோ கருத்து சொல்ல வேண்டும் என்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அவர்களை கருத்து சொல்லாததற்காகவே அவர்களை வசைப்பாடுவதும் தவறு.
சார், மலையாள உச்ச நட்சத்திரம் மோகன்லால் நடிகர் ஸ்ருதிஹாசன் மேடையில் ஆடும்போது ஆபாச செய்கை செய்கிற வீடியோ வைரலாகிட்டு இருக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறேன் சொல்லுங்கள் சார்.
அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். அது பார்ப்பதற்கு அவர் ஆபாச செய்கை செய்தது மாதிரி தான் தெரிகிறது. ஆனால் உண்மையில் அவர் ஆபாச செய்கை தான் செய்தாரா அல்லது வேற ஏதாவது கூட இருக்கலாம். நம்ம வந்து சீக்கிரம் வந்து பியர் பாட்டில் ஓப்பன் பண்ணி தண்ணி அடிக்கலாம் என்று கூட தன் பக்கத்தில் இருந்த மம்மூட்டியிடமோ சித்திக்கிடமோ சொல்லியிருக்கலாம். அது அவர் என்ன அர்த்தத்தில் செய்தார் என்று என்பது தெரியாது. ரெண்டாவது, அவர் அப்படி ஆபாச சைகை தான் செய்திருந்தார் என்று ஒரு வாதத்துக்காக வைத்து கொண்டாலும் அங்கே அவர் எதிரில் வந்து மேடையில் ஆடினது வந்து ஸ்ருதிஹாசனோ அல்லது வந்து இது வந்து கட்டிங் வெட்டிங் ஒட்டிங் வீடியோவா என்று கூட ஒரு வாதம் போய் கொண்டிருக்கிறது. வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் எடுத்த ஒரு வீடியோவை ஸ்ருதிஹாசனையும் இங்கே ஸ்ருதிஹாசனும் இங்கே வந்து மோகன்லாலும் இருக்கிற மாதிரியாக ஒரு மார்ஃபிங் பண்ணி அந்த வீடியோ போட்டிருக்கலாவும் வாய்ப்பு இருக்குது. சரி, அது ஸ்ருதிஹாசனே ஆடியிருக்காங்க, மோகன்லாலே வந்து அந்த ஆபாச செய்கை செய்திருக்கார் என்று வாதத்துக்காக வைத்து கொண்டாலும் கூட, நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு நபரும் பொது இடத்தில் ஆபாச செய்கை செய்வது நிச்சயமாக தவறு. அதுவும் மோகன்லால் போன்ற ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற உச்ச நட்சத்திரம் அப்படி செய்திருந்தால் அது தவறுதான். ஆனால் அதே சமயம் இதில் மோகன்லாலை மட்டும் குற்றம் சாட்டுபவர்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நடந்திருந்தால் அந்த இடத்தில் ஸ்ருதிஹாசனும் கூட குற்றவாளிதான். ஏன்னா அந்த பாடல் என்ன பாடல் தெரியுமா? புஷ்பா படத்தில் இடம்பெற்ற ஓ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமா, இந்த ஆபாச பாட்டு தான் ஸ்ருதிஹாசன் அந்த மேடையில் ஆடினது. இந்த ஓ சொல்றியா என்றாலும் ஊ சொல்றியா என்றாலும் என்ன அர்த்தம்பா என்று ஒரு பத்து வயசு பையன் ஒரு அப்பா கிட்ட கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா சார்? உங்கள் பையன் அது போல் உங்ககிட்ட அதுக்கு அர்த்தம் கேட்டால் உங்களால் விளக்கம் சொல்ல முடியுமா? இவ்வளவு அது என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்தால் உங்களுக்கு அந்த அர்த்தம் புரிந்துவிடும். நான் ஆபாசமாக எப்போவுமே பேசுவது கிடையாது என்பதால் அதனுடைய அர்த்தத்தை நான் நீங்களே புரிந்து கொள்வீர்கள் என்று அதை நான் நான் விளக்கிச் சொல்லாமல் நான் பேசுகிறேன். எனவே அவ்வளவு ஆபாசமான பாடல் வரிகளுக்கு அந்த புஷ்பா படத்தில் சமந்தா ஆடியதும் கண்டனத்திற்குரியது. அந்த இந்த சர்ச்சைக்குரிய இந்த மேடையில் ஸ்ருதிஹாசன் அந்த பாடல் வரிகளை உச்சரித்து நடனமாடியதும் கண்டனத்திற்குரியது. மோகன்லாலை மட்டும் கண்டனம் செய்கிறீர்களே, ஆபாச வரிகளை பாடியதற்காக உச்சரித்ததற்காக ஏன் ஸ்ருதிஹாசனை குற்றம் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயமா? ஒரு வார பத்திரிகையில் ஆண் திமிர் அடக்கு என்று கவர் ஸ்டோரி எழுதியிருந்தான். ஆனந்தவிகடன் பத்திரிகையில் ஒருத்தன் எழுதியிருந்தான். இது என்ன திமிர் இது? எப்படி ஒரு ஆண் இனத்தையே வந்து கேவலப்படுத்தி ஒருவன் தலைப்பு போட்டு எழுத முடியும்? இது போல் ஒரு பெண்ணை பெண் திமிர் அடக்கு என்று ஒருத்தன் எழுதிட்டாக்கா உடனே பெண்ணியவாதிகள்லாம் எவ்வளவு பொங்கிக்கிட்டு வருவாங்க. அப்போ ஆண் என்றால் அவனுக்கு மான ரோஷம் சூடு சொரணை எதுவுமே இருக்கக்கூடாதா? எனவே இது போன்ற விஷயங்களில் நடுநிலையாக பேசக்கூடிய பேச்சாளர்கள் நான் சோஷியல் மீடியாவில் பார்த்த வரைக்கும் மிக சில பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் என் கருத்தையும் இங்கு நான் அழுத்தமாக பதிய வைக்கிறேன்.